Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். தம்பி இந்த பக்கம் வந்துடாதீங்க அப்படின்னு அர்ச்சனாக்கு எத்தனை வார்னிங் கொடுத்தாலும் வேணாம் அர்ச்சனா இதுக்குள்ள நீங்க வராதீங்கன்னா நோ நான் வாலண்டியரா வருவேன், முத்துக்குமரனை வம்பு இழுப்பேன், வாங்கி கட்டிக்கிட்டு போவேன் அப்படின்றாங்க. அது என்ன சம்பவம்ன்றதையும் அடுத்ததா நம்மளோட ரயான் சார், நானும் ரவுடி தான் சார், இந்த வீட்டில் நல்ல பிளேயரான முத்துக்குமரனை அடிக்க ஆரம்பிச்சிட்டேன், நானும் ரவுடின்னு என்னையும் வண்டியில் ஏற்றிட்டு போங்க சார் அப்படின்னு இப்போ ஒரு சில சம்பவங்கள் அவரும் பண்ணிட்டு இருக்கார். அது என்ன அப்படின்றத பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம ரயானை பற்றி பார்ப்போம். ரயான், ஜாக்லின், சௌந்தர்யா இவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன். இவங்க எப்போதுமே முத்துக்குமரன் எல் அந்த இந்த வீட்டில் யார் எதை பற்றி பேசினாலும் கடைசியாக முத்துக்குமரன் கிட்ட தான் வந்து நிற்பாங்க. ஸோ ரயான் வந்து முத்துக்குமரனை பற்றி என்ன சொல்லிட்டு இருக்கார் அப்படின்னா, நேற்று பேசின அதே விஷயத்தை தான் மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு இருக்காங்க. லைக் அவனோட கிராஃப் இறங்கிருச்சு, அவன் வேணும்னே ஒரு அண்டர் பிளே பண்ணுறான், அவனோட ஸ்டேபிளான கிராஃப்ல அப்படியே கீழே டவுனாக போகிறான், டவுன் போய் அப்புறம் ஒரு அப் கொண்டு வரும்போது அந்த ட்ரிப்பாய் மேலே வரும்போது தான் பார்க்குறவங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். அவன் கிராஃப் ஒரே மாதிரி ஈக்குவலாக போனால் முத்து ஒரே மாதிரி இருக்கானு, ஆனால் கீழே போய் மறுபடியும் எந்திரிச்சு வரும்போது அந்த ப்ரோக்ரஸை பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் அவன் அண்டர் பிளே பண்ணுறான். இந்த வாரம் ஃபுல்லாக பாரு அவன் அமைதியாக இருக்கான். ஏன்னா அவன் நாமினேஷனில் இல்லை, அவன் பெருசாக எதுவும் பண்ணி மக்களுக்கு காட்டணுன்ற அவசியம் கிடையாது. அதனால அமைதியாக இருந்து அப்சர்வ் பண்ணி அடுத்த வாரம் அவன் நாமினேஷனில் வரும்போது அவன் கேம் வேற மாதிரி இருக்கும். ஆப்வியஸாக அதைத்தான் பண்ணுவாங்க. கேம் ஆட தானே சார் வந்திருக்கீங்க, அவன் வேற ஒன்றும் தப்பாக பண்ணலையே, அவன் கேம் அவன் அழகாக பண்ணிட்டு போகிறான், இதில் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை இருக்குது? அடுத்ததா அவன் கேங்லேயே இல்லையா, அதாவது அவன் குரூப்ல இருக்கும்போது அது விஷால், அருண், சத்யா அப்படின்ற ஒரு கேங்ல இருந்தாங்க. ஆனா அவன் கேங்ல இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறானே தவிர அவனை பத்தி எல்லாரும் வந்து அவனை பத்தி பின்னாடி பேசுவாங்க. ஆனா அவன் வரும்போது ஆ முத்து அப்படின்னு எல்லாரும் நடிச்சுக்குவாங்க, இவனும் நடிச்சுக்குவான். அவருக்கும் அது தெரியுமே, முத்துக்குமரனுக்கே தெரியுது எதுக்குங்க இந்த குரூப் இடத்துல குரூப்பா இருக்கணும். ஆக்சுவலி நீங்க முதல்ல வந்து ஒரு டீமா இருந்தீங்க, பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்ன்ற கான்செப்ட்ல இருந்தீங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ விஷால் தப்பானவன், அருண் வந்து ஒரு கோமாளி தெரிஞ்சாலுமே வேற வழி இல்லை, அவன் நம்ம டீம் அப்படின்றதுக்காக முத்துக்குமரனும் அங்க இருந்தாரு. பட் இப்ப அவருக்கு அது தேவையில்லை, அதனால இப்ப அவர் தனியா இருக்காரு. ஸோ அவன் வந்து டீம்ல இல்லை அப்படின்னா இவனோட கருத்துக்களும் அவரோட கருத்துக்களும் வேற வேற, அதனால வித்தியாசப்படுது. ஸோ அதனால அவனால யாரையும் ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்ண முடியாது. அவன் எடுத்து வைக்கிற ஆள்லாம் பாரு, வீக் கண்டஸ்டன்ட் அவன் எடுத்து வைக்கிறது எல்லாருமே வந்துட்டு இதுதான் ரொம்ப முக்கியமான கண்டஸ்டன்ஸ் தான் எடுத்து வைக்கிறான், ஏன் அந்த குரூப்ல இருந்து எடுத்து வைக்க மாட்டான் அப்படின்னு. சரி, அந்த குரூப்ல இருந்து இவரை யாரையுமே அடிக்கக்கூடாதுன்னு நினைச்சா அருணை ஏன் அடிக்கடி அடிக்கிறாரு? அருண் ஒரு தப்பு பண்ணா இவர் ஏன் கேட்கிறாரு? கேட்காம ஆ ஓகே அருண் நீ சொன்னா கரெக்டு தான் மாப்ள அப்படின்ட்டு போயிடலாமே. ஆனா அருண் நீ பண்றது தப்பு அருண், நீ பேசுறது தப்பு அருண், நீ புள்ளி பண்ற அருண் அப்படின்னு ஏன் முத்துக்குமரன் கேட்கிறாரு? அவருக்கு தப்புன்னு பட்டுச்சுன்னா அவர் பேசுவார். இப்போ அருணும் சரி முத்துக்குமரனும் மூஞ்சிக்கு நேராக பேசிக்கிறாங்க, அந்த தப்பை அவர் கேட்கிறாரு. விஷால் இன்னும் மூஞ்சிக்கு நேராக வந்து பேசல. விஷால் பேசினார்னா அடுத்த செகண்ட் முத்துவும் பேசுவாரு, நான் என்ன பண்ண கேள் சொல்றா அப்படின்னு சொல்லி பேசுவாரு. அருண் வாலண்டியரா வந்து வாங்கி கட்டிக்கும் போது அவர் கொடுக்குறாரு. அப்படி நீங்க சொல்ற மாதிரி அந்த குரூப்பை பார்த்து பயந்தோன்னா ஐயோ அருண் விஷால் கேங்ல இருக்கான், நம்ம அவனை ஆப்போஸ் பண்ணா இவனுங்க நம்மளை தனியாக்கிடுவானுங்கன்னு சொல்லிட்டு அருண் என்ன சொன்னாலும் இவர் மண்டே மண்டே ஆட்டிட்டு போலாமே, இருக்கிற வீக் கண்டஸ்டன்ஸ் கூட மட்டும் சண்டை போட்டுக்கிட்டு போயிடலாமே. ஆனா அவர் அதை எதிர்பார்க்கல. எனக்கு பிரச்சனை வந்தா நான் பேசுவேன், அந்த வீட்டுல ஒரு தப்பு நடக்குதா அது என் வீடு, அந்த வீட்டில் நான் வாழ ஆரம்பிச்சுட்டேன், என் வீட்டில் ஒரு பிரச்சனை, அது மஞ்சரியன்றது கிடையாது, எந்த ஒரு கண்டஸ்டன்ஸ்க்கு பிரச்சனைனாலும் நான் பேசுவேன் தான் வந்து நிற்கிறாரு. அதை இவன் வந்துட்டு வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி அவன் வந்து பயந்துட்டான், அதுக்காக தான் இப்படி ஒரு அண்டர் பிளே பண்றான் அப்படின்னு. அதாவது இந்த வாரத்தில் தான் நம்ம இண்டிவிஜுவல் கேம் ஆட ஆரம்பிச்சிருக்கோம். இது வரைக்கும் நம்ம ஒரு குரூப்பாக இருந்தோம், நம்மளோட குரூப் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதோட அதுக்கு தகுந்த மாதிரி இத்தனை வாரங்கள் நீங்கள் விளையாடி இருக்கீங்க. அப்போ இப்போ ஒரு இண்டிவிஜுவல் கேம் நீங்கள் எடுக்கும்போது அந்த கேமை நீங்கள் ப்ராசஸ் பண்ணவே கொஞ்சம் டைம் எடுக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவர் இந்த வீட்டில் தனியாக தனக்குன்னு ஒரு கோட்டை கட்டியிருக்கார். நான் இந்த இடத்துக்கு என்னோட தனி திறமையால் வந்திருக்கேன், என்னோட ஃபுல் ஸ்ட்ரகிள் நான் மட்டும்தான் பார்த்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், எவன் சப்போர்ட்லேயும் வந்து நிற்கல. இப்போ ஜாக்லின், சௌந்தர்யா, ரயான் இவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி நாங்கள் ஒரு கேங் அப்படின்னு உங்களுக்குள்ள நீங்கள் பில்ட் பண்ணி கொண்டு வந்தீங்க. ஆனால் அந்த மனுஷன் தனியாக ஒரு சிங்கிளாக அந்த ஒரு கோட்டையை கட்டியிருக்கார். அதை வந்து நீங்கள் சாச்சனா வச்சியோ மஞ்சரி வச்சியோ இடிக்க பார்க்கறது அவருக்கு பிடிக்கல. அவர் அதில் ரொம்ப தெளிவாக இருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஃப்ரெண்ட் ஜோனில் போயிட்டோம் அப்படின்னா அது மஞ்சரிக்காகவோ சாச்சனாக்காகவோ நம்ம ஃபேவரட்டிசம் பண்ணுற மாதிரி வரணும். அப்படி நம்மளால் பண்ண முடியாது. நான் வந்து யாருக்கும் ஃபேவர் பண்ண மாட்டேன். ஆனால் நாளைக்கு அவங்க ஒரு தப்புன்னு போது நான் அந்த தப்பை கேட்டால் கூட அவன் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு பேசிட்டு இப்போ அவன் ஃப்ரெண்டையே போட்டு கொடுத்துட்டான் பார்த்தியா அப்படின்னு மக்கள் பார்க்குற வியூ தப்பாக மாறும் தன் மேலே அப்படின்றதும் முத்துக்குமரனுக்கு தெரியும். ஸோ நான் யாருக்கும் நண்பன் இல்லை, யாருக்கும் எதிரியும் இல்லை. கேமில் ஒரு ப்ராப்ளம்னா நான் கேட்பேன், இந்த வீட்டில் ஒரு பிரச்சனைனா நான் கோ கண்டஸ்டண்ட்டாக பேசுவேன். ஒரு இண்டிவிஜுவல் கேமுன்னு போது அது கொஞ்சம் ப்ராசஸ் பண்ண டைம் எடுக்குமே தவிர அதுக்குன்னு அவர் கேமே ஆடலைன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆனால் இந்த ரயான் எப்படி ஒரு கேம் விளையாடுறாரு அப்படின்னு எல்லாரும் கவனிச்சிங்களா? வந்த புதுசுல வந்த அன்னைக்கு ஸ்டே க்ளோஸ் அப்படின்றதுல அவர் தீபக்கு கொடுத்தார். ஆனால் இன்னொன்னும் இருந்தா நான் முத்துக்கு கொடுப்பேன், முத்து ஒரு சூப்பர் கேம் பிளே பண்றார் அப்படின்றத அங்க ரெஜிஸ்டர் பண்ணார். அதாவது வெளியிருந்து இந்த பையன் ரயான் எல்லாத்தையும் நல்லா பார்த்திருக்கா, முத்துக்கு நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டான். முதல் நாள் அதை சொன்னான். ஆனால் அடுத்த ஒரே வாரத்துல நம்மளோட சேதுனா எபிசோட் வீக்கெண்ட் எபிசோட்ல சொல்லுவாரு, நான் பாசிட்டிவ் டு நெகட்டிவ்னு நினைச்சது முத்துக்குமரனை அப்படின்னு நம்ம ரயான் சொல்லியிருப்பார். அதுக்கு காரணம் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் டிவியில பாக்குற வரைக்கும் முத்துக்குமரன் ஒரு மாதிரி இருந்தாரு, இங்க வந்து பார்த்தா ரொம்ப சைலண்டா அவரோட கேம் வேற மாதிரி இருக்கு சார் அப்படின்னார். ஆனால் அது உண்மை இல்லை. அவரோட கேம் பிளே என்ன தெரியுமா இந்த இடத்துல ரயானுக்கு நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கு, அதாவது நாமளும் சரி ரயானும் சரி வெளியே இருந்து பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ ரயான் உள்ள போய் சொல்லும் போது ஓ அப்போ நம்ம யோசிக்கணும், ஆமா இல்லை ரயானும் நம்மள மாதிரி வெளியே இருந்து பார்க்கும்போது முத்துக்குமரன் சூப்பர்னு சொல்லி உள்ள போனா, ஆனால் அதுக்கப்புறம் இப்போ உள்ள போனதுக்கப்புறம் முத்து தப்புன்னு சொல்றான்னா அப்போ முத்துக்கிட்ட உண்மையாவே ஏதோ தப்பு இருக்கு போல இருக்கு, ரயான் சொல்றது கரெக்டு தான், நம்ம வெளியே இருந்து பார்க்க தான் முத்து மாசு கெத்துன்னு நினைக்கிறோம், ஆனா உள்ள அவன் ஒண்ணுமே இல்லை போல இருக்கே. ஏன்னா ரயானும் நம்மள மாதிரி வெளியே இருந்து பார்த்துட்டு போய் உள்ள சொல்றான் தானே, ரயான் நல்ல பையனாச்சு, முதல்ல போன அன்னைக்கே முத்து தான் சூப்பர்னு சொன்னான், ஆனா ஒரு வாரத்துக்கு அப்புறம் நெகட்டிவ்னு சொல்றான்னா ஏதோ சம்திங் முத்துக்கிட்ட பிரச்சனை இருக்குன்னு நம்மளை நம்ப வைக்கிறதுக்காக, மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்காக ரயான் போட்ட ஒரு மாஸ்டர் பிளான், மாஸ்டர் ஸ்கெட்ச் தான் இது முத்துவுக்கு.
எனக்கு அன்னைக்கே தெரியும் இவன் என்னடா முதல் நாள் வந்து முத்துவை ஸ்டே க்ளோஸ்ன்னா, பட் இப்போ அவன் நெகட்டிவாக கொடுக்குறான் அப்படின்னா ஒரு வாரத்தில் நீ என்ன அப்சர்வ் பண்ண? நீ வந்ததுலேருந்து பொண்ணு கூட ஈன்னு தான் சுற்றிட்டு இருந்த. ஆனால் அவன் அழகாக பிளான் பண்ணி வந்திருக்கான். வெளியே இருந்து பார்த்துருக்க, நீயும் ஈக்குவல் காம்படிட்டர் அந்த வீட்டில். உனக்கு தெரியும் முத்து இந்த ஸ்ட்ராங் கேமாக விளையாடிட்டு இருக்கான், அவன் டைட்டில் அடிக்க வாய்ப்பு இருக்குன்னு தெரியும் போதும் நீ அவன் கூட போய் அவனுக்கு சப்போர்ட்டாக முத்து நீ சூப்பராக பண்ணிட்டு இருக்க அப்படின்னு நீ சொல்ல சொல்ல அவனுக்கு பவர் ஏறும். வெளியே இருக்க பார்க்குற மக்களுக்கும் ஆமாம் அவன் வந்து சூப்பராக தானே ஆடுறான்னு தோணும். ஆனால் அதுவே நான் வெளியேருந்து வந்து பார்க்கும்போது சூப்பராக இருந்தான் சார், உள்ளே வந்தால் இவன் டம்மி சார் அப்படின்னு சொல்லி நம்மளை நம்ப வைக்க நீ ட்ரை பண்ணுறன்னு நீ எப்படிப்பட்ட கேடியா இருப்ப. வெளியே சௌந்தர்யாக்கு இருக்கிற சப்போர்ட் எல்லாம் தெரிஞ்சு வந்தா நீ சௌந்தர்யா கூட வேணும்னே டீம் சேர்ந்த. நிறைய பேர் கேட்குறீங்க அது இவனுக்கு எப்படி தெரியும், ஜாக்லினுக்கு எப்படி தெரியும், வெளியே சௌந்தர்யாக்கு சப்போர்ட்டர்ஸ் இருக்கு, பிஆர் இருக்குன்னு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டீங்க. அதை ரயான் தான் சொன்னான். ரயான் வந்து இதை பசங்க கிட்டேயும் சொன்னார். அதாவது தீபக் கிட்ட, எஸ் விஷால், தீபக் இவங்களாம் வந்து ஸ்மோக்கிங் ஜோன் ஏரியாவில் ஒரு தடவை ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கும்போது வெளியே சௌந்தர்யாக்கு பயங்கர மாஸ் இருக்கு, பயங்கரமான ஆடியன்ஸ் இருக்கு அப்படின்னா. அதே மாதிரி கேர்ள்ஸ் சைட்லையும் சொன்னார். அதனால தான் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஜாக்லின் சொல்லியிருப்பாங்க, இப்போ வெளியே வந்து முத்துக்குமரனுக்கும் நிறைய சப்போர்ட் இருக்கு, சௌந்தர்யாக்கும் நிறைய சப்போர்ட் இருக்கு, அதனால தான் நம்ம பிரியாணி கேங் விஷால் கேங் வந்து முத்துவை வந்து ஒரு மாதிரி அப்படியே நெகட்டிவாக காமிக்க ட்ரை பண்றாங்க. இன்னொரு பக்கம் சௌந்தர்யாவை பைத்தியம், அவளுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரி அவளை கலாய்ச்சி மக்கள் கிட்ட அவளை தப்பா காட்ட ட்ரை பண்றாங்க அப்படின்னு ஜாக்லின் சொன்னாங்க. ஸோ ஜாக்லினுக்கு நல்லா தெரியும் முத்துக்குமரன் அண்ட் நம்மளோட சௌந்தர்யாக்கு ஈக்குவல் சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்றது ஜாக்லினுக்கு தெரிஞ்சுதான் இவங்க எல்லாருமே கேங் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இவங்க குரூப் வந்து ரொம்ப ஜாலியாக ஃபன்னான கேங் அப்படின்ற மாதிரி தேர்ட் சீசன் நாங்கள் முகேன் குரூப் மாதிரி பண்ணுறோம், எப்படி முகேன் அந்த குரூப்லேயே இருந்து டைட்டில் வின் பண்ணாரோ அந்த மாதிரி இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட கேவலமான ஸ்ட்ராட்டஜி வெளியே இருந்து பார்த்து அதில் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறதை விட தனக்கு வர பிரச்சனைகளையும் இந்த வீட்டோட பிரச்சனைகளையும் சோலோவாக ஹேண்டில் பண்ணுற முத்துக்குமரன் எவ்வளவோ பெஸ்ட் உன்னை விடலாம். ஸோ நீ எங்களுக்கு சொல்லித்தர வேணாம் ரயான். அண்ட் அடுத்ததான் நம்ம அர்ச்சனா. தலைவியை பற்றி பேச வேண்டாம், அடிக்க வேண்டாம் அப்படின்னு பார்த்தா தலைவி விட மாட்டேன்றாங்க. ஏன்னா நேற்று வந்து முத்துக்குமரன் சொல்லிட்டாராம், போன சீசன் பேச்சால தானே வின் பண்ணாங்கன்னு சொல்லிட்டாராம், அதனால மேடம் என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்றத ரீட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. யாராவது போஸ்ட் போடுவானுங்களே, வேலை இல்லாமல் யாராவது ஒரு போஸ்ட் போடுறத போன சீசன்ல அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க, அவங்க எப்படி எல்லாரையும் கதற விட்டாங்க, செதற விட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சண்டை போட்டது, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ், அவங்க அந்த ஈஸ்வரி தீஸ்வரின்ற கேரக்டர் பண்ணியிருப்பாங்க, அது அது கூட ஒன்று ரெண்டு கிளிப்ஸ் தான் இருக்குது. ஆனால் அதை விட இந்த புள்ளிங்க அங்கே எல்லாத்தையும் அவங்க கதற விட்டாங்களே, ஏய் பெச்சக்குறை ஷூ பெச்சக்குறை அப்படின்றதாகட்டும், ஏய் என்னடா அவன் அடிச்சு சொருகிடுவான் அப்படின் போது ஏய் போடா முடிஞ்சதை பாடுறா அப்படின்ற மாதிரி அவங்க கெத்தா பேசியிருப்பாங்க. எஸ், செம்மையா இருந்தது. அந்த டைம்ல நம்ம சூப்பராக ஃபயர் விட்டுருப்போம். என்ன காரணம் அப்படின்னா, மேடம் நீங்க வந்து ஒரு வில்லிய அப்போஸ் பண்ண ஹீரோவா எங்க கண்ணுக்கு தெரிஞ்சுங்க. எடுத்ததுமே அர்ச்சனா ஒரு ஹீரோயின் மெட்டீரியலா நம்ம கண்ணுக்கு தெரியல. நீங்க அழுதுட்டு அழுவினி மாதிரி இருந்தீங்க. பாக்குற நம்மளே என்னடா இந்த பிள்ளை எல்லாத்தையும் தெரிஞ்சு வந்து இப்படி அழுகுதேன்னு தோணுச்சு. ஸோ நீங்க என்னன்னே தெரியாம ஒரு கொஷின் மாதிரி தான் இருந்தீங்க. ஆனால் நீங்க ஒரு வில்லனை அடிச்சதுனால மட்டும்தான் நாங்க உங்களை ஹீரோவா பார்த்தோம். உங்களோட ஹீரோயிக் பெர்ஃபார்மன்ஸை நாங்க எங்கேயுமே தனியா பார்க்கல. ஒரு வில்லனை நீங்க அடிச்சீங்க, அவன் புள்ளி பண்றான் அப்படின்னா அகைன் நீங்களும் புள்ளி பண்ணீங்க. அதனால எங்களுக்கு பார்க்க ஒரு சுவாரஸ்யமா இருந்தது. அண்ட் இன்னொன்று யோசிங்க, நீங்க வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் டைட்டில் வின்னர் அப்படின்னா அந்த பிரதீப்ன்ற ஒரு பர்சனாக தான் இருந்தார்.
ஆனால் பிரதீப்க்கு வெளியே போற ஒரு சூழ்நிலை வரும்போது அவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி நின்னீங்க. உங்களுக்கு நல்லா தெரியும் வெளியே சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணா நமக்கும் அந்த ஆடியன்ஸ் வருவாங்கன்னு தெரியும். புரிஞ்சுக்கிட்டனால தான் பிரதீப்க்கு சப்போர்ட் பண்ணீங்க. அந்த ஒரு காரணத்தினால பிரதீப் வெளியே போயிட்டாரு. பிரதீப் ஆப்போஸ் பண்ண யாருமே டைட்டில் வின் பண்ணக்கூடாதுன்றத மக்கள் ரொம்ப கான்சியஸா இருந்தாங்க. அதனால புள்ளி கேங்க அடிச்சு நீங்க புள்ளி பண்ணும்போது எங்களுக்கு உங்களை பிடிச்சது. ஆனால் நீங்க என்ன பண்ணீங்க? எத்தனை வாரங்கள் நீங்க அந்த மாதிரி தனியா ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்திருக்கீங்க? இவங்க இன்னைக்கு கேக்குறாங்க, அர்ச்சனா ஃபேஸ் பண்ணதுல பாதியை கூட முத்து இன்னும் ஃபேஸ் பண்ணவே இல்லை. அர்ச்சனா எவ்வளவு விஷயங்களை ஹேண்டில் பண்ணாங்க, சூப்பருங்க. நீங்க நீங்க சோலோவா ஜோவிகாவாகட்டும், இல்ல பூர்ணிமா, மாயா, நிக்சன் எல்லாரையும் கதற விட்டீங்க. ஆனா அது எத்தனை நாள் பண்ணீங்க? ஒரு ரெண்டு மூணு வாரங்கள் பண்ணீங்க. ரெண்டு வாரம் கமல் சார் அடிச்சதும் என்ன ஆயிடுச்சு? பயந்துட்டீங்க. ஐயோ நம்ம வெளியே எங்கேயா தப்பா போயிட்டு இருக்கோமோ, நம்ம ஏதோ புள்ளி பண்ணது தப்பா போயிருச்சோ, அவனுங்க பண்ணாங்க நம்மளும் பண்ணிட்டோம் தப்பா போயிருக்குமோ அப்படின்னு பயந்து சரணடைஞ்சிட்டீங்க. மாயா கிட்டலாம் உன் ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு வேணும் மாயா அப்படின்னு மடியில படுத்து தூங்க ஆரம்பிச்சிங்க. அந்த ஒரு ஒரு நாலு வாரங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வெறுப்பா இருந்தது. நான் என்னோட சீசன்ல எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அந்த கடைசி வீடியோக்கெல்லாம் அர்ச்சனா உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா, புள்ளி கேங்குன்னு சொல்லு, நீயே போய் அவங்க கூட சேரும்போது அவ பண்ணது கரெக்டுன்னு ஆயிருமே, மாயாவை என் ஃப்ரெண்டா ஆக்கணும்னு நினைச்சேன்னா அப்ப மாயா பண்ணது நீ கரெக்டுன்னு சொல்ற மாதிரி இருக்கேன்னு நானே பேசியிருக்கேன். எப்படா இந்த சீசன் முடியும், செம்ம எரிச்சலா இருக்கு, ஒரு போல்டாவே இந்த பொண்ணால இருக்க முடியாதா? அந்த பொண்ணு முதல்ல வந்த அன்னைக்கு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்க வேண்டியதானே. அப்போ உங்க ஸ்டாண்ட்ல இருந்து ஏன் நீங்க மாறுனீங்க? மாயாவோட சப்போர்ட் வேணும், மாயா எனக்கு ஃப்ரெண்டா வேணும்னீங்கன்னா நீங்க மாறிட்டீங்களே அர்ச்சனா, நாங்களுமே பேசணும். அப்ப நீங்க பயந்துட்டீங்க. அந்த இடத்துல ஹோஸ்ட் உங்களை திட்டதுக்கே பயந்துட்டீங்க. நான் வந்து தனித்துவமா இருந்தேன், நான் ஃபயர் விட்டேன், நான் மாசு கெத்து அப்படின்னு பேசுற தகுதி உங்களுக்கு இருக்கா? அந்த ஒரு தகுதி என் தலைவனுக்கு மட்டும்தான் இருக்கு, அசீம் ப்ரோ. அசீம் ப்ரோவை எவ்வளோ அடி அடின்னு அடிச்சிருப்பாங்க. ஹோஸ்ட் என்ன வாரம் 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 அவரை வந்து பேசுவாங்க. உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ் அத்தனை பேரும் இவரை மாதிரி ஒரு ஆளெல்லாம் நான் பார்த்தேன்னா மதிக்க கூட மாட்டேன் அப்படின்னு அவரை அத்தனை பேரும் டார்கெட் பண்ணாங்க. ஆனால் ஒரு நாள் கூட என் தலைவன் அதுக்காக சரணடைஞ்சு போனதே கிடையாது. கடைசி நாள் வரைக்குமே சரி, இப்போ வரைக்கும் சரி, நீ தப்புனா தப்புடான்னு மூஞ்சிக்கு நேராக பேசிட்டு, ஆனா உங்களை மாதிரி பயந்து ஐயோ நம்ம இந்த கேம்ல ஜெயிக்கணும்னா நம்ம பேலன்ஸ்டா போகணும், ரெண்டு வாரம் அழுதோம், நாலு வாரம் சண்டை போட்டோம், இன்னும் இருக்கிற நாலு வாரத்துல அப்படியே சரணடைஞ்சிருவோம் அப்படின்னு அவர் போகவே இல்லையே. முத்துக்குமரனை பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. நீங்களே உங்க கேம் இப்படி மாத்தி மாத்தி தான் விளையாண்டீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேம் பிளே இருக்கு. அசீம் ப்ரோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆரம்பத்துல இருந்து அவர் எண்ட் ஆகுற வரைக்குமே அவர் அவரோட ப்ராப்ளம்ஸை தனியா சோலோவா ஃபேஸ் பண்ணாரு, லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணாரு, என்ன கதிரடா நான் அப்படிதான்டா பண்ணுவேன்னு ஹேண்டில் பண்ணாரு. ஆனா நீங்க அப்பப்ப மாத்திக்கிட்டு இருந்தீங்க. முத்துக்குமரன் அப்படி கிடையாது. அவருக்கு உங்களை மாதிரி சண்டை போட பிடிக்காது. நீங்க புள்ளி பண்ணீங்க, அவங்களும் புள்ளி பண்ணாங்க, அதெல்லாம் நீங்க. ஆனா அவருக்கு அப்படி பிடிக்காது. என்ன ஒருத்தன் பேசுறானா அவனை திருப்பி நான் ஈக்குவலா அவன்கிட்ட சண்டை போடலாம் மாட்டேன், சார் நீங்க பண்றது தப்பு சார் அப்படின்னு மக்களுக்கு காமிச்சு கொடுத்துருவேன். அவர் நேற்று அதை அழகா சொல்றாரு. இப்ப என்ன ஒருத்தன் அடிச்சான்றதுக்காக நானும் அவனை திருப்பி அடிச்சேன்னா என்ன கேம்?
என்னை அடிக்கிறான், நான் அவனை அடிச்சு கொன்னுட்டேன் அப்படின்னா அது கேஸு. யார் கொன்னாலும் அவன் மேலதான் கேஸு. முதல்ல அடிச்சவன் யாருன்றது தெரியாது, அடிச்சு கொன்னுட்டான்றவன் மேலதான் கேஸ் வரும். ஆனா சார் இவன் என்னை அடிச்சான் அப்படின்னு அவர் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒருத்தனை பிடிச்சி கொடுக்குறேன்னா, ஆ அவன் பாரு அவன் பண்ண தப்புக்கு இவனை பிடிச்சிட்டு வந்து கொடுத்தான் அப்படின்னு பேர் வாங்க முடியும். ஸோ நான் என்னோட கேரக்டர் அதுதான். ஒருத்தர் அடிச்சிட்டாங்க நானும் அடிக்க மாட்டேன், நீ பண்ணது தப்புன்னு நான் காமிச்சு கொடுப்பேன், அதுதான் நான் அப்படின்னார். முத்துக்குமரன் அவரோட ஸ்டாண்ட்லேருந்து எந்த இடத்துலையும் மாறல. அவர் அதே தான் இன்னைக்கு வரைக்கும், ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவரோட கேம் அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆனால் இடையில அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் காமிச்ச அர்ச்சனா இதை பத்தி பேசக்கூடாது. என் தலைவன் அசீமை தவிர மற்றவங்க யாரும் நான் வந்து ரொம்ப ஸ்டேபிளா இருந்தேன், என் ஸ்டாண்ட்ல இருந்து மாறல, இதெல்லாம் நீங்க பேசாதீங்க அர்ச்சனா. உங்களோட பேர் ஒன் கொஞ்சம் நஞ்ச நல்ல பேருன்னு நீங்க கெடுத்துக்காதீங்க. இந்த டப்பா அருணுக்காக நான் சப்போர்ட் பண்றேன், அருண் உங்களுக்கு இந்த ஹோல் வேர்ல்டா இருந்துட்டு போட்டும், அவன் என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டும், நீங்க தூக்கி வச்சு கொஞ்சறதெல்லாம் உங்க வீட்டோட நிறுத்திக்கணும். இங்க நீங்க வந்து பேச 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 நீங்க அருணை தான் இன்னும் டவுன் பண்றீங்க. இப்போ கேம் இது வந்து ஒரு பேட்டில், இதுல அருண் அவரோட பேட்டில் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கார், அவரை விளையாட விடுங்க. தேவையில்லாம நான் சப்போர்ட் பண்றேன், என்னை முத்து இழுத்துட்டா அதனால நானும் பேசுவேன் நீங்க பேச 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 அருணுக்கு அது நெகட்டிவா போயிட்டு இருக்கும். நீங்க இப்போ அவரோட கேம் அவரை விளையாட விடுங்க, அது என்ன வந்தாலும் பாத்துக்கோங்க, அது வெளியே போய் நீங்க எப்படி வேணாலும் பாத்துக்கோங்க. பட் இப்போ நீங்க இதுல தலையிடாதீங்க. இப்போ நீங்க தலையிடுறது அருணுக்கும் நல்லதில்ல, உங்களுக்கும் நீங்க இவ்வளவு நாள் வாங்கின டைட்டில் அந்த பேருக்கு எல்லாத்துக்குமே மரியாதை இல்லாம போயிடும். ஸோ அருணுக்கு சப்போர்ட் பண்ணி உங்க நேமை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. ஸோ பாப்போம் இன்னும் வேற எல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்குதுன்றதை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.